போன வீடியோக்களில் லலிதா சஹஸ்ரநாமம் எப்படி தோன்றியது, லலிதா சஹஸ்ரநாமம் பூஜை எப்படி பேசிக்காக ஒரு ரிஷி அம்பாளை எப்படி நினச்சிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறதுங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் லலிதா சஹஸ்ரநாமம் எந்தெந்த நாட்களில் செய்கிறது உத்தமம், எந்தெந்த நாட்களில் செய்கிறது நல்லது, எந்தெந்த பலன்களுக்காக லலிதா சஹஸ்ரநாமாவளி செய்யலாம், எந்தெந்த லலிதா சஹஸ்ரநாமாவளி எந்தெந்த நாளில் செய்யும்போது அதற்கு என்னென்ன நைவேத்தியங்கள் பண்ணால் பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். லலிதா சஹஸ்ரநாமாவளி நான் ஏற்கனவே சொல்லியது போல் ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு உபதேசம் செய்து இந்த பூ உலகிற்கு நமக்காக எல்லாருக்கும் வந்தது. லலிதா சஹஸ்ரநாமம் வெள்ளிக்கிழமைகளில் பாராயணம் செய்வது உத்தமம். வெள்ளிக்கிழமைகளில் காலை பாராயணம் செய்வது ரொம்ப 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 வீட்டில் சுபிக்ஷம், மனநலம், உடல் நலம், பணநலம், இப்படி எல்லா விதமான நலன்களையும் கொடுக்கும். இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை நான் செய்யலாமா? எனக்கு உபதேசம்னு ஒன்று இல்லை, எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது, நான் ஸ்லோவாக தான் படிப்பேன், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் லலிதா சஹஸ்ரநாமத்தோட அந்த ஆடியோவை போடலாம் காலையில். இது ஒரு நல்ல ப்ராக்டிஸ். சரி, இப்போ இந்த லலிதா சஹஸ்ரநாமம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு படிக்கவும் தெரியும், நான் செய்யலாம் அப்படின்னா எப்படி செய்யறது அப்படின்னா, காலையில் லலிதா சஹஸ்ரநாமம் செய்வது உத்தமம். வெள்ளிக்கிழமைகள் ரொம்ப ரொம்ப உத்தமம். காலையில் லலிதா சஹஸ்ரநாமம் செய்து முடிச்சுட்டு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கலோ இல்லை பருப்பு பாயாசமோ அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. இது ஜென்ரிக்கான ஒரு பலன். வீட்டில் எனக்கு எப்பயுமே சுபிக்ஷம் இருக்கணும், எப்பயுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு கீப் கோயிங்காக இருக்கணும் லைஃபு, ஒரு நின்றக்கூடாது, தடைப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமைகளில் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் இப்போது எப்போல்லாம் லலிதா சஹஸ்ரநாமாவளி ஒரு நான் சஹஸ்ரநாமத்தையோ நாமாவளியோ எப்போ ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பௌர்ணமி தினங்களில் அம்பாளுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி காலையில் லலிதா சஹஸ்ரநாமாவளி செய்யும்போது, சஹஸ்ரநாமம் படிக்கும்போது மிகுந்த பலன்கள், அதாவது பணவரவு, கடன் தொல்லை, கடனில் ரொம்ப பீடிச்சிருக்கேன், என் மனசு நிம்மதியே இல்லை, என் வீடு ரொம்ப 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 ஒரு இருளடைந்த ஒரு ஃபீல் இருக்குது, எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துட்டே இருக்குது, இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகளுக்கும் எதுவுமே நான் வாழ்க்கையில் செய்கிறது உருப்பட மாட்டேங்குதுங்கிறவங்க பௌர்ணமி அன்னைக்கு லலிதா சஹஸ்ரநாமத்தை கேட்பதாலோ இல்லை பாராயணம் செய்வதாலோ மிகுந்த பலன் கிடைக்கும். ஓகே, வேற எப்போ செய்யலாம் அப்படின்னா வீட்டில் ஜுரங்கள் ஜாஸ்தியாகும் போது. இது லலிதா சஹஸ்ரநாமத்தை பற்றி நிறையா பேசப்படாத ஒரு பலன் இது. அதாவது கிரக பீடை அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பீடைனா என்னெல்லாம் வருது அதில் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகள் உடல் நலம், பெரியவர்கள் உடல் நலம். உடல் நலம் அதாவது ஒரு காய்ச்சல் நம்ம வீட்டில் வருது அப்படின்னா முதல்ல ஒருத்தருக்கு வரும், அதுக்கப்புறமேட்டு பார்த்தா வரிசையாக ஒருத்தர் ஒருத்தராக படுத்துட்டே இருப்பாங்க. இந்த தோஷத்துக்கு வந்து லலிதா சஹஸ்ரநாமம் வந்து ஒரு சிறந்த மருந்து அப்படிங்கிறது வந்து நிறையா பேருக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து ஓல்ட் ஸ்கூல் தாட்ஸ். என் குருமார்கள் அவங்க குருமார்கள்லாம் சொல்லி கொடுத்து வரக்கூடிய இந்த ஸ்ரீவித்யில் இருக்கக்கூடிய ஒரு நுணுக்கம் இது. அதான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். கிரகப்பீடை அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தருக்கு உடல் சரியில்லாத போகும்போது வீடும் அதுக்கேற்ற மாதிரியான பாதிப்புகளுக்கு உள்ளாகுது. அதுதான் கிரகப்பீடை அப்படிங்கிறோம். ஏன்னா இப்போது ஒரு குடும்ப தலைவருக்கு உடம்பு சரியில்லை படுத்துட்டார் அப்படின்னா நம்மளால் மொத்தமாக வந்து எல்லா விஷயத்தையும் செய்ய முடியாது. இப்போ ஒரு குடும்ப தலைவி வந்து உடம்பு சரியில்லை படுத்துட்டாங்கன்னா ஆப்வியஸ்லி சமையல் தடைப்படும், இல்லை அவங்க வேலைக்கு போயிட்டு வர்றது அது தடைப்படுது. அப்போ அவங்கள பார்த்துக்க ஒருத்தர் வேணும் இப்படின்னு ஒருத்தர் படுத்தா கூட அதுக்கான கான்சிக்வன்சஸ் பார்த்தோம்னா ரொம்ப ஜாஸ்தி. இந்த ஜாஸ்தி வந்து அப்போ யோசிச்சு பாருங்க, எனக்கு முதல்ல ஒரு ஜுரம் வருது, அடுத்து இன்னொருத்தங்களுக்கு அது பரவுது, அதுக்கு அடுத்து இன்னொருத்தங்க, இந்த மாதிரி பரவிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பாதிப்புலேருந்து வெளியே வரவே ஒரு 2 மாதம் ஆகிடும். டாக்டருக்கு கொடுத்துருப்போம், அப்படியே கொடுத்து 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 அது ஒரு பேலன்ஸ்க்கு வந்து சரி இப்போ தான் எல்லாரும் ஒழுங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு 2 மாதம் ஆகிடுது. இந்த 2 பௌர்ணமி 3 பௌர்ணமி அந்த 2 மாதம் அப்படிங்கிற அந்த ஒரு பீடிப்பு நமக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில், அந்த காலம்னு இல்லை, இது நடைமுறையில் இருக்க srividhya சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய சில நுணுக்கங்கள் இதெல்லாம். கிரகப்பீடை யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாத போகும்போதே அந்த பௌர்ணமிலையோ இல்லை உடம்பு சரியில்லாத இருக்கும்போதே வந்து லலிதா ஒரு கிண்ணத்தில் விபூதி வச்சு லலிதா சஹஸ்ரநாமம் கிண்ணத்தில் விபூதியும் பக்கத்தில் ஒரு சொம்பில் தண்ணியும் வைத்து லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்து அந்த விபூதியை ஜுரம் உள்ளவர்களுக்கு இட்டு விட்டு அந்த தண்ணியை வந்து அந்த ஜுரம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியானோன்னு மருந்துலாம் கொடுத்தோன்னா தலையில் தெளித்து குளிக்கும்போது லாஸ்ட்டாக குளிச்சு முடிச்சுட்டு தலையில் ஊற்றிடுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஜுரம் மற்றவங்களுக்கு வராது. ஏன்னா அந்த கிண்ணத்தில் இருக்கிற விபூதியை நம்மெல்லாம் இட்டுப்போம். ஸோ அந்த மாதிரி இட்டுட்டு வரும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பரவல் அப்படிங்கிறத ஒரு விஷயம் வந்து தடைப்படுங்கிறது லலிதா சஹஸ்ரநாமத்தோட மிக பெரும் பலன். இதை தாண்டி லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு இருக்கக்கூடிய வேறு பலன் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஞாயிற்றுக்கிழமைகள், அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, உத்தியோகத்தில்னா லீடர்ஷிப் பொசிஷன்ஸில் மேனேஜராக இருக்கேன், இல்லை நான் வந்து ஒரு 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 ஹையர் அத்தாரிட்டியில் இருக்கக்கூடியவர்கள் லலிதா சஹஸ்ரநாமத்தை காலை ஞாயிற்றுக்கிழமை காலை சர்க்கரை பொங்கல் நைவேத்தியத்தோடு பாராயணம் செய்து வந்தால் அவங்களோட பொசிஷனுக்கான மரியாதையும் அவர்களால் அந்த கெப்பாசிட்டி ஒரு தோய்வு இல்லாமல் ஒரு செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், மென்டல் கிளாரிட்டி இம்ப்ரூவ் ஆகும்.
இதுதான் லலிதா சஹஸ்ரநாமத்தை எந்தெந்த நாட்கள் எந்த சுச்சுவேஷனில் செய்யறது மூலமாக நம்ம லைஃப்பில் அடுத்த நிலைமைக்கு போகலாம் அப்படிங்கிறதோட ஒரு சம்பிரதாய ரகசியம்னே சொல்லலாம். அதாவது வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் பேணி, அதாவது உள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டுமே பேணி காக்கப்பட்ட விஷயம். ஆனால் அதை நான் இப்போ பதிவுகள் மூலமாக தரேன். ஏன்னா மக்களுக்கு தெரியணும், மக்கள் இந்த மாதிரியான கிரகப்பீடை இதிலெல்லாம் அவஸ்தைப்படக்கூடாது, நீங்களும் செய்து பலன் பெறுங்கள் அப்படிங்கிறதுனால இதை டீட்டெயிலாக நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன்.